பிளாக்கொட்டை வடை சுட போகிறோம்.
ஆ அந்த பிலாக்கொட்டையை வேணும் நல்ல வடிவம் நாங்கள் மசிச்சு எடுக்கணும்.
பலாக்கொட்டை கொஞ்சம் வாய்வு தான் ஒள்ளி என்ன
நல்ல வடி வந்துட்டு அம்மா குழைக்கிறாங்க. நல்ல வடை எல்லாமே வந்து தட்டி எடுத்தாச்சு. என்ன உப்பு சும்மா சுள்ளு பிடிக்க போகல. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்கள் வீட்டு கொரடோலுக்கு நிற்கிறோமே,
ஆ
ஒளிச்சு
ஒழிச்சு நிற்கிறோம். எங்கள் வீட்டு கொரடோலுக்கு அம்மா வந்து நிற்கிறோமே. இன்றைய தினமே நம்ம அப்படி நிற்கிறோம் இன்னைக்கு.
நாங்கள் பிளாக்கொட்டை வடை சுட போகிறோம்.
ஆ ஆ பிலாக்கோட்டையில் வந்துட்டு வடை செய்ய போயிடும். அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க.
உண்மையில பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையை அவிச்சு சாப்பிடலாம்,
ம்
ஆ
உப்பு போட்டு அவிச்சு சாப்பிடலாம், மற்றது
ம்
சீனி போட்டு துவச்சி சாப்பிடலாம்,
புறம்பா கறி வச்சு சாப்பிடலாம், மற்ற தேங்காய் சட்னி போட்டு துவச்சி அந்த உருளை பொடி இடிச்சு அப்படியும் சாப்பிடலாம்.
ஆ
மற்றது அதாவது வெந்தயம் தக்காளி பழம் எல்லாம் போட்டு பிரட்டல் கறியும் வைக்கலாம், என்னம்மா வைக்கலாம்.
எல்லாம் செய்யலாம்.
மற்றது அந்த நாங்கள் அந்த குள
பாய்த்தகைய பிலாக்கோட்டை போட்டு குழம்பு
வெள்ளைக்கறிக்கும் வைக்கலாம்,
அதுக்கு வைக்கலாம்.
வைக்கலாம்.
மற்ற குள சாதம் செய்யக்கலாம் போட்டால் எல்லாத்துக்குமே பிலாக்கொட்டை வந்து என்ன
எல்லாம்
வேற கூழுக்கு போடலாம், ஒடியல் கூழுக்கு, ஒடியலுக்கு
சொல்றது, கூழுக்கு போடலாம், முடியல் கூழுக்கு போடலாம்,
போடலாம்.
பொரிக்கலாம்.
பொரிக்கலாம், புட்டுக்கு
ம்
வாய பாரு, பிடிச்சு தின்ற
புட்டுக்கு பொரிச்சு போடலாம். அப்ப இப்படித்தான் இவ்வளவு காலம் நாங்கள் அப்படி செய்தோம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா நாங்கள் என்ன சொன்னா வெள்ளிக்கிழமை தானே, அப்ப வடை செய்தோம்னு சொன்னா இரவுக்கு கொஞ்சம் புட்டுக்கு சாப்பிடலாம் இல்லை.
வடை செய்ய போகிறோம். ம் ஆமாம், நல்லா தான் இருக்குமே.
அப்ப இன்றைக்கு நான் நினைச்சது இன்றைக்கு அந்த பலாக்கொட்டையில நாங்கள் கொஞ்சம் வடை செய்வோம்.
அப்போ இன்றைக்கு நாங்கள் ரெண்டு வீடியோ வந்துட்டு பதிவு, அதாவது வந்துட்டு ஒன்று வந்துட்டு எங்களோட காலமை மதிய சாப்பாடுலாம் செஞ்சுட்டு இப்போ நாங்கள் வடை செய்ய போகிறோம். அதை தான் நாளைக்கு பார்ப்பீங்க. இன்றைக்கு பாருங்க, உங்களுக்கு வேறு லெவலில் வந்துட்டு அம்மம்மாங்கள்லேருந்து அம்மாக்கெல்லாம் வந்து வடை சுட போயிடும். உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே வந்துட்டு பிலாக்கோட்டையில் வடைன்னா இன்னும் செஞ்சு பார்க்கல, சாப்பிட ஏதோ ஒரு விதமாக வந்து இவங்க செஞ்சாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதை தான் வந்து நாங்கள் இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம் செஞ்சுட்டு அப்படி கண்டு. மறக்காம வந்து வீடியோ பாருங்க.
எல்லாத்துலேயுமே வடை போடலாம் தானே, வடை எண்ணத்துல போட்டால் தான் நல்லா இல்லை.
ஓ ஓ மறக்காம வீடியோ பார்த்துட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோ ஃபுல்லாக வந்து எங்களுக்கு கொஞ்சம் பிரியோசமாக இருக்கும்.
நாம் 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 போடுற சமையல் எல்லாம் வித்தியாசமா இருக்கு. நீங்க பார்த்து எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
நான் தானே போடுறேன், நான் நான் தானே போடுறேன் நம்ம வீடியோ.
நான் தானே செய்யறேன், நான் நான் தானே வீடியோ சமைக்கிறது எல்லாம் செய்யறேன்.
நீங்கள் இப்போ சொன்ன விதம் சரி. உண்மை அப்படி வந்துட்டு அம்மாவுக்கும் சரியா நம்ம கழுத்து உழைவு சரி. அப்போ நான் கழுத்தை முழு கொடுத்துருப்போம் பாருங்க.
எனக்கு ஓட்டம் எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், முடிச்சு விட மாட்டேன், நீ வா.
முளைக்கிறது சத்தங்க இங்கே வா, நெஞ்சு பாரு, சத்தங்க இருக்குது முளை கொடுத்து ஏன் சரி.
ம் அது கேட்கட்டும். எனக்கு வேண்டாம்.
தொடர்ச்சி அந்த வீடியோ வாங்க. இப்போ நாங்கள் வடை செய்கிறத வந்து பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தா தான் இந்த வடை வந்துட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லி நீங்களுமே பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே பாருங்க, இப்போ அம்மா அப்படி செய்கிறாங்க. இப்போ நாங்கள் பிலாக்கோட்டை எல்லாமே வந்துட்டு எடுத்துட்டோம். இந்த பிலாக்கோட்டை வந்து எவ்வளோ வாங்கினீங்கள்?
நாங்கள் இது உடனடியாக பிலாப்பழம் தோண்டி இருந்தா நல்ல இதாக வந்திருக்கும் மேடம்.
ம்
கடையில இல்லை.
இது வன்னி கொட்டை, வன்னி கொட்டை
ஆ அம்மாவுக்கு ஒரு சொல்லு.
வன்னிக்கொட்டை என்ன
ம்
வன்னி கொட்டை
இங்கே வாங்க. பிலா கொட்டை எல்லாமே வந்து நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். என்ன
அப்போ ஒரு கால் கிலோ தான் வேண்டி நான் கணக்க வேண்டியல.
ம்
அதுவும் என்ன கால் கிலோ எண்பது ரூபா.
இது என்ன உடைச்சி வச்சுக்கிற கைகளே?
அது அம்மா இருந்து உடைச்சிருக்கிறா.
ஆ வல்ல உடைச்சிருக்கானே.
வந்து வந்து
பிலா கொட்டை மட்டும் என்னென்ன தேவை? இஞ்சால என்ன?
மற்றது இதில் கிடக்கு கருவேப்பமில்ல கிடக்கு, பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி, அந்த மிளகா, துண்டு மிளகா அது போட போகிறேன்.
ம் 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 ம்
பெருஞ்சீரகம், மற்றது கடுகு எல்லாம் போட்டு பிணைஞ்சு குழாய்க்க பார்த்து ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு அரிசி மிளகா போட்டுட்டு அது
ம் அரிசி மாவு.
அதிகமாக போடும்.
மொறுமொரண்டு வருமாண்ணா.
முறுமுறுக்கம் சப்பையிலாது
நான் இதே பாப்பா தட்டமா அப்படி இப்போ வருந்தானே தேவைப்படான்னு நினைக்கிறேன். நம்ம பாவம் தொடர்ச்சி கூட மாட்டேன் பண்ண வச்சு வைப்போம்.
ஆமாம், அப்படி கையை கட்டினேன்னு இல்லாமல் யோசிச்சு பாருங்க.
ஆ இல்லை உடைக்க விட மாட்டேன் தெரியல.
வாழ்க்கை எங்கே கிடக்கு? இப்போ கையை கட்டுனேன் அதுதான் போல. நீங்கள் வீடியோ எடுத்து நீங்கள் உடைச்சா அப்புறம் என்ன நாங்கள் காட்டுறது?
ஆ வேறு கூட காட்டலாம்.
கொஞ்சம் தள்ளி வாங்க மாமா.
எங்க
வாணி மோன் தெரியல. சரி பாட்டு பாடுதோ?
ஆளுண்டு சார்ஜில் போட்டுட்டு தான் போவார் போனோம் தெரியுமா?
ம்
என்கிட்ட வந்தோடனே இந்த கேம் ஒரு கழிச்சு விடடா.
ஓ அதுக்கப்புறம் ஃபோன் ஸ்டக் ஆகுது. சரி பிலாக்கோட்டை இல்லாமல் வந்து எப்படி தான் உடைச்சிருக்கு
ஆ பாடுறா பாடுறா.
நாங்கள் பிளாக்கொட்டி அவிய வச்சுட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் வெட்டுவோம்.
படிக்கணும்.
என்ன நல்ல குட்டி குட்டியாக கணக்க தேவைப்படாது.
இங்கே அம்மம்மா பாங்க. இங்கே அம்மம்மா பித்தளை காப்பில் ரெண்டு போட்டிருக்கானு.
நான் கண்டுக்கு விட்டுவேன்.
இல்லை நான் அது பாவம் பார்க்குறாங்க பாவம் நினைக்க போகுது.
சரி அம்மா அது போனில் பண்ணி கொடுப்போம்.
போனே வித்தலையும் தெரியாது.
ஃபோனில் வண்டி போடுவோம் ஒரு நாளைக்கு.
போடுவோம் இல்லை காலம் போயில தானே.
ம் இப்போ தான் அறுபது. ஏன்னாமா?
எது என்ன யாரு என்ன செய்தாலும்
ஆச்ச காப்பு சொல்லுவாங்க.
ம்
நாங்கள் இணைச்சோடனே எதுக்குமே செய்ய இயலாது.
ம் மேடம்
ம்
எல்லாத்துக்குமே நேரம் காலம் சொல்லி கொண்டு
ஆச்ச காப்பு ஆச்ச சொல்லுவாங்க.
ஆச்சு பித்தளையிலையும் அது தெரிஞ்சு விடணும் மேட்டி என்று.
அதை விட அளவுக்கு மிஞ்சியது உப்புமா சாப்பிடக்கூடாது.
அதில் நான் முத்தத்தில் அடந்தது
எது எது வரணுமோ அதை அதை அப்பப்போ வந்து சேரும்.
ம் ஆ
நேரு நீண்ட போட்டேன். அது காட்டுக்கு எரிஞ்சு விட்டு கிடந்தது.
சரிங்க. ஓகே, இப்போ நாங்கள் அந்த பிலாக்கோட்டை எல்லாத்தையுமே நல்லா உடைச்சி எடுத்து போட்டு காட்டுறோம் பாருங்க. இப்போ நீங்கள் எல்லாம் பிலாக்கோட்டையில் உடைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க பிலாக்கோட்டையாக்கா
அவிய வைப்போம்.
அவிய வைக்கிறோம். மஞ்சள் பாருங்க. இப்போ அடுப்பில் வந்துட்டு இவ்வளோ வந்து அவிய ஒன்று கேஸ் அடுப்பில் வச்சிருப்போம். உங்களுக்கு நிறைய கேஸ் பிடிக்குமன்றதால
ரெண்டு உப்பும் போட்டு வச்சா போல அவிஞ்சிடும்.
உப்பு போட்டு தான் அவியுமோ?
இதுக்கும் போட்டு பிறகும் போட இப்ப நல்லா இருக்கும் இல்ல.
ஆ ஆ கேஸில் உடனே கேஸ் பிடிக்குமென்னு எங்கள் அம்மா வந்து தனியாக வந்து அவிய வைக்கிறா மூடி.
எப்படி பண்ணி உண்மைதான் வாசல் இல்லை.
ம் சரி, என்ன இப்போ அவியட்டு நல்ல வடிவா.
அதை அவிய எடுப்போம்.
ம் நீங்கள் ஆ வெங்காயம் மிளகாய் வட்டி எடுங்க பார்ப்போம் பக்கண்டு வட்டி எடுத்து.
நாங்கள் வெங்காயம் மேலே வெட்டுவோம்.
ஓகேம்மா, இப்போ நாங்கள் அந்த பிலாக்கொட்டையெல்லாம் வச்சு எடுத்தாச்சுது. இங்கே பாருங்க, பிலாக்கொட்டை எல்லாமே வந்து நல்ல வடிவாக நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம்.
அவிஞ்சிட்டு
என்ன பொறுத்த தொடர்ச்சி பாய்
சொல்லாது.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும் இது?
இதை நல்லா மசிச்சுட்டு இதில் எல்லாத்தையும் போடுவோம்.
ம்
என்ன
ஓ, இப்போ நாங்கள் இதை வந்து அகப்பியால் வந்து நல்லபடியாக அவி மசிக்கணும். மசிங்கம்மா பார்ப்போம் இருக்கா? மசிங்கக்கா சும்மா நார்மலாக. இங்கே பாருங்க, இந்தியாவில் பார்த்தா தெரியும் அம்மா பச்சை மிளகாய், வெங்காயம், மற்றது வந்துட்டு கருவேப்பமில்லை, உள்ளி எல்லாத்தையுமே வந்துட்டு அம்மா சின்ன சின்ன வந்து அரிஞ்சு வச்சுக்காஞ்சு ஒரு குட்டி குட்டியாக வந்து அரிஞ்சு வச்சு கிடக்குது என்ன.
வட்டி வச்சு கிடக்குது.
அதே மாதிரி வந்து இந்த பிலாக்கொட்டையை வேணும் நல்லபடியாக இப்போ நாங்கள் மசிச்சு எடுக்கணும். மசிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு என்ன வந்து காட்டும்.
எல்லாம் சேர்க்க பார்ப்போம் என்ன.
ஓ, இல்லை அது சேர்க்கை காட்டும். மசிக்கணும் என்ன. ஒரு உரல் எடுத்துட்டேம்மா, தேவையில்லை உரல்.
இல்லை வேண்டாம், இல்லை தேவை.
சரி, இப்போ நான் மசிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி சொல்லி காட்டுறோம். சரியம்மா, இப்போ பிலாக்கொட்டையில் நல்லபடியாக மசிச்சு எடுத்தாச்சு. ம் இங்கே வாங்க, பிலாக்கொட்டையில் வந்து நல்லபடியாக ம்
நல்லா உப்பு போட்டு தான் நான் அவிய வச்சேன். நான் இருந்தாலும்
எனக்கு போடாது.
கொஞ்சமாக போடுங்க.
உப்பு காணாம கிடக்கு வெங்காயம் எல்லாம்.
ஆ
ஏற்கனவே அரிசி மாமே தான் கிடக்கு, அது அடித்தோன்னு அந்த தோல் உரிச்சு போட்டு அடிச்சுக்கலாம் பிள்ளையா வந்துடும்.
அது விளாட
பெருஞ்சீரகம்,
கடுகு.
கடுகு,
போடணும் இல்லை, சடபடண்டு இருக்கு மரணி அம்மா.
ம்
கடுகு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள்,
ம் நம்ம இந்த கட்டை துளிச்சுட்டு போட்டு
அடிச்சிட்டு ஆ ஓ ஆ வேணும்.
ம்
காணும் என்ன கணக்க போடக்கூடாது.
என்னம்மா வெங்காயம், வெங்காயம்
எது எது எடுத்தாலும் அதை அதை அங்கே அங்கே வச்சுட்டு
ஓகே, வெங்காயத்தை போடுங்கம்மா.
வா.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு கணக்கான வெங்காயம்.
ஓ, ஒரு பச்சை பெரிய வெங்காயம். ம்
இது பச்சை மிளகாய். அம்மா சொல்கிற பச்சை மிளகாவா போட்டால் கடி போடணும்மா.
ரெண்டு.
மற்றது எவ்வளவு இருந்தாலும் கலாப்பட்ட கொஞ்சம் வாய்வு தானே.
ஓ ஓகே.
அப்போ உள்ளி, இது கருவேப்பம் இல்லை.
கருவேப்பம் இல்லை.
ம் ஆமாம், இங்கே வந்து நீ கதைக்கோணுமாம்மா. பிலாக்கோட்டையை போயிட்டு இங்கே பார்த்து கதைங்கோ.
எல்லாத்தையும்
விளாக்கொட்டை
ஆ, இங்கே பாருங்கோ,
உங்க பிள்ளைங்கள பார்க்கணும்.
எங்கே பாருங்க நீ.
குழந்தை
ஒரு நாளைக்கு செஞ்சாங்க.
இல்லை
இல்லாட்ட அம்மா செய்ய மாட்டேன். நான் செய்யறதானே அம்மா செய்வாவா?
இங்கே பாருங்க, நீங்கள் அங்கே பார்க்கக்கூடாது, இங்கே கமலாவே பார்த்து நிற்கும்.
அப்போ புள்ள பார்க்கணும்டா, இதையும் பார்த்து தானே செய்வோம்.
இது அங்கே செய்யலான்னு மட்டும் பார்த்தா கண் நீங்கள் இங்கே பாருங்க.
அப்போ நான் இப்படிதான் பார்த்து நிற்கிறேன்.
ஓ
ஆ
அம்மாவுக்கு கொடுக்க வேண்டாம் இருக்கிறேன்.
ஆ ஆமாம், அந்த அந்த கதை சொன்னா சொல்லு திருப்பி அந்த பொம்மை மேய்க்கிற அம்மா பாரு.
இல்லை இல்லை, எனக்கு கொடுக்க வேண்டாமா?
பிங்கி
ஆ
பிங்கி
ஆனால் இப்போ எனக்கு கீழே பார்க்குற,
அப்ப இப்படி பார்க்கணும்னு நிற்கிறோம்ப்பா.
இங்கே பார்த்து ஒன்றும் இல்லை இப்படி அப்படிதான். ஓகே, இங்கே வாங்க. இதை வந்து நல்லபடி வந்துட்டு அம்மா இப்போ நல்ல கடலாம் இதை
அம்மா.
இது தண்ணி சாடையாக கணக்கு.
ஓ அம்மா என்ன செய்யறாங்க, சட்டியை வச்சுட்டு
ம்
ஆ சட்டியை வைப்பேன்.
நான் பழைய தட்டி
நீ
சட்டியை இங்கே பாருங்க. இது வந்து நல்ல வாடி வந்துட்டு அம்மா குழைக்கிறாங்க.
இருக்க தட்டி தட்டி வச்சு அப்புறம் என்ன
நல்ல ஒரு கலராக கிடக்கு பாருங்க. அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டது நல்ல கலராகவும் நல்ல ஒரு வாசமாக கிடக்கா.
வாசம் வெங்காயம் நாங்கள் அந்த உளுந்து
எந்த வாரம் சொல்லுவாப்பம் கருவேப்பம் இல்லை,
ம் தட்டுங்க அம்மா.
கருவேப்பம் கண்டிதான் கிடக்கு.
ஓகே.
விட்டு கண்டு பிரட்டி வைக்கிறது இப்படியே போட்டு போ.
ம்
சரி, நான் சட்டி என் சட்டியிலே
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க. ஓ
சின்ன வைப்போம்.
ஏ தெரிஞ்ச வச்சா மாடு போடலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் அவசரப்படாம போகணும்.
எங்க
ஆள் அலுவலா போக போக போலாங்கிறாக்கண்ணே.
போறோம்னா சரி தெரியுமா?
அண்ணே அண்ணே அங்கே அலுவல் இங்கே பாருண்ணே.
ஆ ஓ சட்டி உண்டா காணையில தேடிட்டு
ஆ ம்
அங்கேயும் போறது இங்கேயும் பாடுறது அங்காம.
நான் அங்க வைக்க இல்லை சொன்னா கேள்.
ஆ சொல்லிட்டு அப்புறம் என்ன கதைக்கக்கூடாது.
ஓ
இது பார்த்தா வடகம் மாதிரி.
வடகம்மை தான் ரைட், வடகம்மை தான் வந்து கிடக்கு இங்கே பாருங்க.
என்ன அம்மா
அப்புறம் தட்டியாச்சு தட்டியா அப்படி இப்படி என்ன கூட போட்டை வைக்கணும் வடையாண்டா ஓட்ட வைக்கணும்.
அது வடை இல்லை, அந்த வடை இல்லை இது.
இன்னும் தட்டை வடை
இப்போ அடுப்பு இப்படி எரிச்சால் கடைசி மட்டும் இது போகாது.
சரி, இப்போ நாங்கள் இதே மாதிரி நல்லா தட்டி எடுப்போம் இல்லை, அது தட்டி எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோமா. தட்டி தட்டி எடுப்போம் வடிவா. தட்டி தட்டி எடுங்க அம்மா எல்லாத்தையும் மலம் மலண்டு தட்டணுமோ?
ம்
தட்டி காட்டுங்க ஐயாளுக்கா தட்டுங்க. ரைட், இங்கே வாங்க அம்மா. அந்த வடிவில்லாத கையால் வடிவா தட்டினா தான் நல்லா வரும். ஆமாம்மா ஆமாம்மா, கை என்ன வடிவு?
ஏன் அப்படி ரோட்டியை வைக்க
சரி, ஓட்டை வச்சா தான் வடிவாக இருக்கு மணியம்மா.
சரி
சரி, நாங்கள் வடையில தட்டி ஓகே. இப்போ வந்துட்டு வடை எல்லாமே வந்து தட்டி எடுத்துட்டாம்மா. இங்கே பாருங்க, வடை எல்லாமே வந்து தட்டி எடுத்தாச்சு. என்ன ஒரு லெவல் இங்கே பாருங்க, அம்மா வந்து வடை எல்லாமே வந்து தட்டி எடுத்துட்டாங்க. இப்போ எண்ணெயுமே வந்து கொதிக்கிட்டேன் அம்மா.
போடுவோமே.
போடுங்க எண்ணெயில் கொதிக்குது.
அளவான நெருப்பு.
இங்கே தம்பி இந்த வடை வாசத்தில் வந்து விழுந்துட்டாங்க கோப்பையை பக்கத்தில்.
டியூஷன் இல்லையா ஃபீனா போனா
படிச்சேன்னு தானே போய் அந்த அக்காட்ட.
அவ படிச்சுவா.
ஆ நீ தம்பி நீ கதவுக்கால போவா போலுக்கிறா டீசன் இல்லையேன்ட்டு நான் சொன்னேன்னா நான் அவன் வந்துட்டானுங்க.
ம்
போய் எடுத்தா கூப்பிட்டு.
ஏன் அப்படி படிக்கட்டு மூடுறாங்க?
அவ போய் அவ வந்து எப்படியாடா கண்ணு பிராணத்தவா.
இல்லையா அம்மா சொன்ன சொல்ல வேணாம் எனக்கு படிக்கட்டு மண்ணு.
வாவ்
ஓகே, இங்கே நல்ல வடிவா வந்துட்டு போச்சு. தானே வடை இது வடை
வடகா
படம்
வடை என்ன வடைன்னு சொல்லுவா அப்பா கண்டு
இதோ பிளாக்கோட்ட வர
அவன் நான் கண்டுட்டு போனோம்.
கண்டுபிடிச்சிட்டான் பொடின்னு.
ஆள் சின்னப்பட்ட ஆள் நினைப்போம்.
அம்மம்மா காணையிலையா?
அம்மா பிஸி.
அம்மா ஒரு புருவத்துல நிக்கிறா.
அம்மம்மா கிளினிக் போக போகிறான்னு பெரிய ஒரு குழு அம்மா வாக்கு.
நாளைக்கு கிளினிக் அவக்கு இன்றைக்கு
ம் இவங்க நல்ல வடிவாக தான் வந்து வடையெல்லாம் தட்டி வச்சுக்கிறாங்கண்ணே. இவன் ஊரில் லெவலில் அம்மா தட்டி தட்டி வச்சிருக்கிறா. இதை வந்து நாங்கள் நல்லபடியாக பொரியணும் என்ன எடுத்து காட்டுங்க பாப்போம். பொரிஞ்சது தூக்குங்க பாப்போம் முடியுங்க.
கடுங்கப்பா
பொரிஞ்சா தானே பின்ன.
ரஜ்ஜி மாதிரி கிடக்கு பொறி வெட்டு.
சரி ஓகே, இது நல்ல பொரிய இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்து எல்லாம் பொரிச்சு நாங்கள் எடுத்து கொண்டிருக்கோம் பாருங்க.
இது எங்க அடுப்ப போறீங்க?
ஆ என்னண்டு என்ன ருசி என்ன ருசி?
என்ன ருசி. ம் நல்லா இருக்கு. ஆகட்ടെ வடை.
பாப்பா
ஆ இப்போ சாப்பிடக்கூடாது டேய், கடைசியில் சாப்பிட்டா
ம்
சாப்பிட்டு டேஸ்ட்டை சொல்லி வீடியோ முடி. அவன் வாங்கி திரும்பி பேரானே அம்மா இங்கே
அம்மா அஞ்சலி முடி.
எப்படி இருக்கு சாப்பாடு?
நான் சாப்பிட்றேன். பிளாக்கோட்டை செய்கிறோம் நல்லதானே.
ம் இதை பார்க்காம பிள்ளாக்கோட்டுக்கு நாங்கள் முதல் தர்மனோட்ட நிற்க அந்த அந்த அளவுக்கு அவிச்சு போட்டு இடிச்சு தருமனே அந்த உப்பு தூள் எல்லாம் போட்டு.
வடை பிளாக்கோட்டை உப்பு தூளெல்லாம் சீனி தேங்காய் எல்லாம் போட்டு சிவாஜி விரைக்க
உப்புத்தூள் இல்லை, சீனி தேங்காய் போட்டு
ம்
பிடிச்சி பிடிச்சி போட்டு சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமே, உண்மைக்குமே நல்லா இருக்கும்.
கொண்டாங்க.
நானும் உட்காந்து சாப்பிட்டு பார்த்தா தான் அந்த டேஸ்ட் தெரியும்.
நல்லா இருக்கும். ஆனா அந்த வடை அண்ணாக்கா துண்டு கொடுத்து
ஆனால் இந்த வடையை என்ன சாப்பிடாங்க.
இப்போ நான் பாருங்க சாப்பிட்டு அப்புறம் பார்த்து தெரியும்.
பாரு.
இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அந்த வடையை. அம்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லினோம்.
அதை எடுத்து போட்டு
அப்போ என்னால் வந்து அதை சாப்பிட்டு வந்துட்டு காட்டணும்னா இந்த ஆசை இல்லை. என்ன சொன்னா அம்மாவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் அம்மா சொன்னா பரவாயில்ல, அம்மா சொல்லி அம்மம்மா சொல்லி தம்பி சொல்றோம். அப்போ நாங்கள் சாப்பிட்டு தானே பார்க்கணும். என்ன
சாப்பிட்டு பாரு.
ஆ அதுதான் வந்து
வா
அது இது போட்டுக்கிற உள்ளி
இப்படி பாரு.
விற்கிது.
ஆ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தர தர நான் சாப்பிடுவோம்.
தனியும் வாயாகும் உழைச்சி என்ன?
உடைச்சியோ
ஓ
குறைக்குது அம்மாவா குழம்பு
இங்கே வாம்மா,
இங்க கிடக்கணும்.
சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
இல்லை எனக்கு ஆ
இந்த ஒன்றை சாப்பிடாங்க. ஆகும் அப்படி. ம் ம் உண்டு.
வேண்டாம். நான் சாப்பிட்டேன். வேண்டாம் வேண்டாம். தப்பு வேண்டாம்.
இல்லை இல்லை கொஞ்சம் இந்த கொஞ்சம் சும்மா வச்சுக்கோ முன்னாடி.
குத்து நான் திங்க மாட்டேன்.
வேணாம் நம்ம
ஓ இந்த தண்ணி
எனக்கு.
ம் ம்
உடனே உண்டு. ஆ
ஆ போர்ல ஆமா.
ம்
ஆ ஒரு சொல்லு தரத்தில் சாப்பிடக்குமே போர்ல இல்லைங்க.
உள்ளி வெங்காயங்கள் கடுவிளந்த மாதிரி இருக்கும்.
ம் ம் அம்மா பார்க்குறாள் எங்கிட்ட வேணா கண்ணாது
உடனெல்லாம் கொடுத்து மூணு வருஷத்துக்கு போட்டியா தப்பு
மிக்சியில் அடிச்சு போட்டு கரைஞ்சால அவ நேரம் கிடக்குது.
முருகன் இல்லையே.
ஓ எனக்கு என்ன ஒரு
உப்பு சும்மா சுள்ளு பிடிக்க போறல விடுறாங்க.
ம்
முடிச்சு போட்டு போட்டு
ஆ சரி அவசரப்பட என்னம்மா?
இந்தாங்க வை.
ஆமாம்மா
புலம்புற நிற்கிறான்.
சரி ஓகே வந்து நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களுமே இதே மாதிரி பிலாக்குட்டை செஞ்சு வாங்க, நல்லா இருக்கும். பிலாக்குட்டையெல்லாம் கறி பார்த்துருப்பேன், துவையல் பார்த்துருப்பேன். இந்த நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைமா வடை பார்க்குறேன். அந்த வடையுமே வந்துட்டு வேறு லெவலில் கிடக்காது.
ஓ
அந்த அம்மா உப்பை வந்து தூக்குறா போட்டது வந்துட்டு சும்மா நாங்களும் கூட சும்மா துள்ள இழுக்கு இருக்குல்ல
இருக்காங்க.
கால் வேறு லெவலில். கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நாங்கள் போகிற வித்தியாச வித்தியாசமான சமையல் எல்லாமே வந்து உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்குள்ள இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.